புதுக்கோட்டையில் முழு ஊரடங்கு. அதிக அளவு பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து செல்வதை தடுப்பதற்கு காவல்துறையினர் அவர்களை நிறுத்தி அவர்களுக்கு பல்வேறு விதமான அறிவுரை கூறி அனுப்பி வருகின்றனர். தமிழகத்தில் கரோனாவின் இரண்டாவது அலை மிகவும் அதிகரித்து காணப்படுவதால் அரசு முழு ஊரடங்கு அமல்படுத்தியுள்ளது. அதை போன்று புதுக்கோட்டையிலும் கடந்த சில தினங்களாக ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அத்தியாவசிய கடைகள், காய்கறி கடைகள், மளிகை கடைகள் ஆகியவை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை இருந்திருக்கலாம் என்றும் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் புதுக்கோட்டையில் கடைகள் மூடப்பட்டிருந்த சாலைகளில் அதிக அளவு வாகனங்களில் பொதுமக்கள் ஊரடங்கு கடைபிடிக்காமல் வந்து செல்கின்றனர். கடந்த இரண்டு தினங்களாக அவர்களை நிறுத்தி சோதனை செய்து அனுப்பி வருகின்றனர் காவல்துறையினர். ஆனால் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களின் எண்ணிக்கை சிறிது கூட குறையவில்லை, அதிகரித்துக் கொண்டுதான் இருந்தது. இந்நிலையில் இன்று இரவு காவல்துறையினர் அதிரடியாக காவல்துறையின் புதுக்கோட்டையின் பல இடங்களில் சோதனை சாவடிகளை அமைத்து இருசக்கர வாகனங்களில் வருபவரை நிறுத்தி அவர்களுக்கு பல்வேறு விதமான அறிவுரைகளை கூறியும் தற்போது மருத்துவமனையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் குறித்தும் விளக்கி கூறி இனியாவது அனாவசியமாக வீட்டை விட்டு வெளியே வராதீர்கள் என்று அறிவுரை கூறி அனுப்பி வருகின்றனர்.
ஊரடங்கு உத்தரவை மதிச்சு ஒரு சமூக அக்கறையோட வீட்டுல இருக்க பாருங்க. வீட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்க குடும்பத்துக்கு நல்லது, ஊருக்கும் நல்லது. நோய் தொற்று பரவல் அதிகமா இருக்குது. அதனாலதான் லாக்டவுன் போட்டுட்டு நாங்க காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ரோட்லயே கிடக்குறோம். தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. வெளியில வாரதை குறைங்க, குறைஞ்சு வீட்டுல இருக்க பாருங்க. கிளம்புங்க. வெளியில வாரதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த பிஎஸ்சி முடிச்சுவாமா, அந்த இருக்குமா ஓல்டு பஸ் ஸ்டாண்டு தான் போவீங்க, எங்கதான் போவீங்க? அப்படி நீங்க எங்க போறீங்க? இப்படி எல்லாரும் ஒரு காரணம் சொல்லி போயிட்டே தான் லாக்டவுன் ஏன் நாங்க போட்டு அதை வந்து நாங்க அதை வந்து அமல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு வெளியில வராதீங்க, கிளம்புங்க. ஒரு ஓரமா இருக்குங்க. கொடுமையா இருக்கு. அந்த போன் பேசுற சார் கொஞ்சம் கவனிங்க. இந்த நோய் தொற்றோட கொடுமை வந்து நின்னுங்க நின்னுங்க தள்ளி நின்னுங்க. எங்கப்பா பயங்கரமான விஜிலன்ஸ். அத்தியாவசியமான வேலைக்கு போனீங்க, எத்தனை பேர் வந்து இப்ப ஆபீஸ் சம்பந்தமா போனீங்க, அல்லது எத்தனை பேர் வந்து நீங்க வந்து மருத்துவ காரணங்களுக்காக போனீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த லாக்டவுனை முழுசா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணா மட்டும்தான் இதுல இருந்து நம்ம வந்து மீள முடியும். அரசாங்கம் வந்து லாக்டவுன் போட்டதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த நோய் தொற்றுல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்காகத்தான். இப்ப நம்ம வந்து லாக்டவுன் போட்டாச்சு இருக்கணும்னு சொல்லி பன்னெண்டு மணிக்கு மேல க்ளோஸ் பண்ணியாச்சு. நியாயப்படி பார்த்தா பன்னெண்டு மணிக்கு மேல எந்த கடையும் கிடையாது, எக்ஸப்ட் மெடிக்கல். இவ்வளவு பேர் ரோட்ல வர வேண்டிய அவசியமே இல்லை. பத்து வண்டியை பிடிச்சா ரெண்டு வண்டி தான் ஏதாவது ஆபீஸ் வேலை முடிச்சு போறாங்க, மெடிக்கல் கிரவுண்டுக்கு போறாங்க. இன்னமும் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா யூஸ்வலாவே இருக்கிறோம். ஒரு நம்மகிட்ட வந்து இன்னும் வந்து ஒரு அவேர்னஸ் வரவே இல்லை. காலையில பார்த்தா டீ கடைக்காரங்கிட்ட ரகசியமா வாங்கி அங்கே குடிச்சு உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ரொட்டீனை நம்ம மாத்தணுமா வேண்டாமா? இந்த அரசாங்கம் போட்ட இந்த ஊரடங்கு உத்தரவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கணும்ல. ஜிஹெச்ல போய் தயவு செஞ்சு போனவங்க யார்ட்டையாவது விசாரிங்க. அவ்வளவு கஷ்டப்படுறாங்க வந்தவங்க எல்லாம். இந்த செகண்ட் வேவ் வந்து ரொம்ப மோசமா இருக்குது. அதனாலதான் வந்து மீண்டும் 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 நாங்க வந்து உங்கள்கிட்ட வலியுறுத்துறோம். நீங்க எப்போதும் மாதிரி போய்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறீங்க. எப்படி கண்ட்ரோல் பண்றது? ஒரு சமூக அக்கறையோட வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வெளியில வரக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சமுதாய அக்கறை வேணும். நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மேல அக்கறை வேணும், நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க மேல ஒரு அக்கறை வேணும். எவ்வளவோ நாங்க முயற்சி பண்றோம், இந்த டூ வீலர் மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாம நாங்கெல்லாம் வந்து ரொம்ப திணறிட்டு கிடக்குறோம். நீங்களாம் ஒரு உங்களுக்கு ஒரு சமூக அக்கறை ஏற்பட்டால் ஒழிய இதை வந்து நாங்க வந்து கண்ட்ரோல் பண்ண கஷ்டமா இருக்குது. அதை தயவு செஞ்சு வெளியில வராதீங்க, போயிட்டு வாங்க. நன்றி.